ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.6 மேற்சிந்தனை கணக்குகளில் 23வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டேன்? கீழ்காணும் மாய சதுரத்தில் நிறை, நிரல் மற்றும் மூலை விட்டத்தில் உள்ள எண்களின் கூடுதல் சமம் எனில் எக்ஸ், ஒய் மற்றும் ஜெட்டின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது சதுரம் வந்து சமம்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எக்ஸ், ஒய், ஜெட்டோட மதிப்பு காணணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிரல்களின் கூடுதல். அப்போது நிரல்களின் கூடுதல், நிரல்களின் கூடுதல்னால் இந்த சைடு இந்த மாதிரி கூட்டணும், புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 1 கூட்டல் y கூட்டல் கழித்தல் 6 is equal to இது, அடுத்தது கழித்தல் 10 கூட்டல் இது கழித்தல் 3 கூட்டல் 4. பாருங்க, இது வந்து இது கழித்தல் 6, இது 1 கூட்டல் 1. அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? கழித்தல் 5. அப்போது y கூட்டல் கழித்தல் 5 is equal to இது பாருங்கள், கழித்தல் கழித்தல் 10 கழித்தல் 3 கூட்டல் 4. அப்போது கூட்டல் கழித்தல்னா y கழித்தல் 5 is equal to கழித்தல் 13 கூட்டல் 4. அப்போது y கழித்தல் 5 is equal to 13ல் 4 போச்சுன்னா 9, ஆனால் கழித்தல் 9ன்னு வரும். பாருங்கள், இது கழித்தல் 5 இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் 5ஆக மாறுமா? அப்போ y is equal to கழித்தல் 9 கூட்டல் 5. அப்போது y is equal to 9ல் 5 போச்சுன்னா 4, பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா கழித்தல் 4. அப்போ ஒய்யோட மதிப்பு வந்து கழித்தல் 4. அதுக்கப்புறம் வந்து இது நிரல்களின் கூடுதல். அதுக்கப்புறம் நிறைகளின் கூடுதல். நிறைகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி கூட்டணும். நிரல்னா அதுதான், அப்போது நிறைனா இதுதான். அப்போது 1 கூட்டல் கழித்தல் 10 கூட்டல் எக்ஸு is equal to Y கூட்டல் கழித்தல் 3 கூட்டல் கழித்தல் 2. அப்போ பாருங்க, இது கழித்தல் 10ஓட 1 கூட்டிங்கன்னா கழித்தல் 9 கூட்டல் எக்ஸ் is equal to Y கழித்தல் 3 கழித்தல் 2. அப்போது கழித்தல் 9 கூட்டல் எக்ஸ் is equal to Y கழித்தல் கழித்தல்னா கழித்தல் 3 2 கூட்டிங்கன்னா 5. அப்போது ஒய்யோட ஆன்சர் இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமா? இதுலேருந்து இங்கே பிரதியிடுங்க, கழித்தல் 4ன்னு வரும். அப்போ கழித்தல் 4னா 5, இது 4 கூட்டிங்கன்னா கழித்தல் 9. மொத்தமாக கூட்டினீங்கன்னா கழித்தல் 9. அப்படி இல்லைன்னா இது ரெண்டும் ஃபஸ்ட்டு கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா பாருங்கள், 4 3 கூட்டினீங்கன்னா கழித்தல் 7, இது கழித்தல் 2. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா கழித்தல் 9 கூட்டல் எக்ஸ் is equal to கழித்தல் 9. அப்போ இந்த கழித்தல் 9 இந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 9ஆக மாறும். அப்போது கழித்தல் 9 கூட்டல் 9. அப்போ இது ரெண்டுமே கழிச்சிங்கன்னா 0 ஆயிடும். அப்போ எக்ஸோட மதிப்பு 0. அதுக்கப்புறம் மூலை விட்டங்களின் கூடுதல் மூணாவது. அப்போது மூலை விட்டங்களின் கூடுதல், மூலை விட்டம்னா இந்த கிராஸில் போகணும், புரிஞ்சுதுங்க? ஃபஸ்ட்டு இது எழுதுங்க. அப்போது 1 கூட்டல் கழித்தல் 3 கூட்டல் z is equal to அதானே 1 கழித்தல் 3 z. அதுக்கப்புறம் இந்த சைடு எக்ஸு கழித்தல் 3 கழித்தல் 6. அப்போது எக்ஸ் கூட்டல் கழித்தல் 3 கூட்டல் கழித்தல் 6. அப்போ பாருங்கள், ஜெட்டோட மதிப்பு தெரியாது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும். கழித்தல் 3ஓட 1 கூட்டினீங்கன்னா கழித்தல் 2 கூட்டல் z is equal to எக்ஸோட மதிப்பு என்னது 0. கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 3, கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 6. அப்போது கழித்தல் 2 கூட்டல் z is equal to இது கழித்தல் 9ன்னு வரும். அப்போது z is equal to கழித்தல் 2 அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 2ஆக மாறும். அப்போ கழித்தல் 9 கூட்டல் 2 z is equal to 9ல் 2 போச்சுன்னா கழித்தல் 7. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் எல்லாமே மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது therefore x is equal to 0, y is equal to கழித்தல் 4, z is equal to கழித்தல் 7. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். 23வது முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?